மிளகாய் பொடி தூவி ₹8 லட்சம் கொள்ளை, லாரி ஓட்டுநருக்கு நேர்ந்த சோகம். விக்கிரவாண்டி அருகே முட்டை லாரி ஓட்டுநர் இயற்கை உபாதையை கழிக்க லாரியிலிருந்து இறங்கிய போது காரில் வந்த கும்பல் மிளகாய் பொடி தூவி 8 லட்சம் வழிப்பறி செய்துள்ளனர். சென்னையில் இருந்து கோழி முட்டைகளை கொள்முதல் செய்வதற்காக லாரி ஓட்டுநரான சப்தகிரி என்பவர் 8 லட்சம் பணத்துடன் லாரியை எடுத்துக் கொண்டு நாமக்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தார். இன்று அதிகாலை விக்கிரவாண்டி அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள அழுக்கு பாலம் என்ற இடத்தில் வந்தபோது இயற்கை உபாதை கழிப்பதற்காக லாரியை சாலையோரம் நிறுத்திவிட்டு அதன் ஓட்டுநர் சப்தகிரி கீழே இறங்கியுள்ளார். அப்போது லாரியை பின் தொடர்ந்து காரில் வந்த 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் ஒன்று லாரி ஓட்டுநர் சப்தகிரியை தாக்கிவிட்டு அவரது முகத்தில் மிளகாய் பொடியை தூவியுள்ளனர். இதில் லாரி ஓட்டுநர் சப்தகிரி நிலைகுலைந்து கீழே விழுந்த சமயத்தில் லாரியில் இருந்த 8 லட்சம் ரொக்க பணத்தை எடுத்துக் கொண்டு அந்த மர்ம கும்பல் காரில் ஏறி தப்பிச் சென்றுள்ளது. விக்கிரவாண்டி போலீஸ் விசாரணை. இச்சம்பவம் குறித்து லாரி ஓட்டுநர் சப்தகிரி விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம கும்பல் குறித்த தடயங்களை சேகரித்து விசாரணை செய்து வருகின்றனர். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் லாரி ஓட்டுநரின் முகத்தில் மிளகாய் பொடி தூவி 8 லட்சம் ரூபாய் பணத்தை காரில் வந்த மர்ம கும்பல் கொள்ளையடித்து சென்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.